மார்கழி மாதம் பாவை நோன்பிருந்து திருமாலை வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும் என திருப்பாவை பாசுரங்களின் மூலம் வழிகாட்டுகிறாள் ஆண்டாள் நாச்சியார். திருமாலின் திருவருளை பெறுவதற்காகவும் திருமாலின் திருவடியான வைகுண்ட பதவியை அடைவதற்கும் வழி செய்யும் இந்த பாவை நோன்பின் நிறைவு நாளே கூடாரவல்லி என கொண்டாடப்படுகிறது. கூடாரவல்லி நாளில் ஆண்டாளை தரிசனம் செய்தால் மனம் போல் மாங்கல்யம் அமையும். ஆண்டுதோறும் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி எனப்படும் பாவை நோன்பின் இறுதி நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளில் ஆண்டாளை தரிசனம் செய்தால் மனம் போல் மாங்கல்யம் அமையும். மேலும் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று கூடுவர் என்பது ஐதீகம். மார்கழி மாதம் பாவை நோன்பிருந்த ஆண்டாள் தனக்கும் ரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அங்கார வடிசலும் வெண்ணையும் நெய்வேத்தியமாக செய்து படைப்பதாக கள்ளழக பெருமாளிடம் வேண்டிக் கொண்டாள். ஸ்ரீரங்கத்தில் ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதருடன் ஐக்கியமான பிறகு கள்ளழகருக்கு அங்கார வடிசலும் வெண்ணையும் சமர்ப்பிக்க முடியாமல் போனது. பின்னாளில் வந்த ராமானுஜர் இதை பற்றி கேள்விப்பட்டு ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடியே அங்கார வடிசலையும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பித்தார் என்றும், இதனை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் கூடாரவல்லியின் பொழுது அங்கார வடிசலும் வெண்ணையும் நெய்வேத்தியமாக செய்யப்படுகிறது. இந்நாளின் சிறப்பையே திருப்பாவையின் இருபத்தேழாவது பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என ஆண்டாள் குறிப்பிடுகிறார். இந்த ஆண்டிற்கான கூடாரவல்லி மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் ஜனவரி பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சக்கர பொங்கல் செய்து வழிபட்டால் திருமாலின் அருளையும் ஆண்டாளின் அருளையும் நாம் பெற முடியும். மேலும் இந்த ஆண்டு இந்நாளில் திருவோண விரதமும் சேர்ந்து வருகிறது. திருமாலின் அருளை பெற இதைவிட சிறந்த நாள் இருக்க முடியாது.